வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். பொதுவாகவே நாம இந்த கோயிலுக்கு போனா இந்த நல்லது நடக்கும், இந்த கோயிலுக்கு போனா இந்த நல்லது நடக்கும் அப்படிங்கிற பல ஆசைகளோடையும் பல கனவுகளோடையும் பல லட்சியங்களோடையும் போறோம். பதினைந்து வருடங்களுக்கு முன்னாடி நான் எழுதிய திருப்பட்டூர் பிரம்மா அந்த கோவிலை பற்றி பல கேள்விகள் இன்னமும் என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இன்னமும் திருப்பட்டூர் கோவில் பற்றி என்கிட்ட கேட்காத நண்பர்களோ அல்லது மனிதர்களோ கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பதினைந்து வருடத்துக்கு முன்னாடி நான் திருப்பட்டூர் பற்றி நாற்பத்தி ஒன்பது வார சாப்டராக நான் உதவி பொறுப்பாசிரியராக இருந்த தருணத்தில் சக்தி விகடனில் எழுதினப்ப சக்தி விகடனுக்கே ஒரு மார்க்கு இது வந்து கிடைச்சிது, ஒரு மதிப்பீடு உசந்தது திருப்பட்டூர் எழுதி. அதே போல திருப்பட்டூரை எழுதுவதற்கு நான் எழுத அந்த சக்தி விகடனில் எழுதுவதற்கு முன் இருந்த திருப்பட்டூர் வேற, அதற்கு அப்புறம் இன்னைக்கு இருக்கிற திருப்பட்டூருங்கிறது வேற. அன்னைக்கு கூட்டமே இருக்காது, இன்னைக்கு கூட்டம் இல்லாத நாளே கிடையாது. வியாழக்கிழமைனாக்கா கூட்டம் வரும், குருவா குரு பகவான் இருக்கிறாரு, பிரம்மா குரு பிரம்மா, அதனால வியாழக்கிழமை கூட்டம் வரும் அப்படின்ட்டுலாம் சொல்லணும். என்னுடைய குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார், என்னடா திருப்பட்டூர் திருப்பட்டூர்னு பயங்கரமா நீ எழுதிக்கிட்டே இருக்கியா, எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்போ நான் திருச்சிக்கு வந்திருக்கேன், சமயபுரம் கோயிலை முடிச்சிட்டேன், திருப்பட்டூர் போகணும், எப்படி போகணும் அப்படின்னு சொல்லி கேட்க அங்கே இருக்கிற குருக்கள்கிட்டலாம் பாலகுமார் சார் வர்றாரு கொஞ்சம் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்ல, பாலகுமாரன் சார் தரிசனமெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வெளியில வந்துட்டு, ஏ நாடா அப்படின்னு வழக்கமாக சில கெட்ட வார்த்தைகள் சொல்லி என்னை அன்பா திட்டுவார். பாலச்சந்தர் சார் வந்து கமலஹாசனை வந்து ராஸ்கல் படவா பிரமாதப்படுத்திடா ராஸ்கல் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவாராம். அது மாதிரி என்னைய சில வார்த்தைகள் சொல்லி திட்டுவார். அது வந்து அன்பின்பால் அவர் என் மேலே வச்சிருக்கிற அன்பின் காரணமாக சொல்றது, என் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையின் பால் அது மாதிரி சொல்லுவார் அவர் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு, டே நாடா என்ன நினைச்சுன்னு இருக்கிற நீ அப்படின்னு. எனக்கு ஒரு பயம். சார் என்ன சார் அப்படின்னு. டே சிவன் கோவில்ரா, சிவன் கோவிலில் என்னைக்கு கூட்டம் வரும்? திங்கக்கிழமை சோமவாரம் அப்படின்னு கூட்டம் வரும். ஆனால் குரு பகவான் பிரம்மா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி வியாழக்கிழமை கூட்டம் வரும். ஞாயிற்றுக்கிழமை லீவு தானே, சும்மா கறி சோறு தின்னு பல்லு குத்தின்னு இருக்க வேணாம் அப்படின்னு குடும்ப சகிதமாக ஏதோ கோயில் குளத்துக்கு போவானுங்க. இன்னைக்கு புதன்கிழமைடா, இவ்வளவு கூட்டத்தை நான் பார்க்கலடா ராம்ஜி, ரொம்ப கிரேட்ரா, ரொம்ப கிரேட் அப்படின்னு பாலகுமாரன் சார் சொன்னது எனக்கு அந்த பிரம்மாவே கொடுத்த ஆசீர்வாதம். ஏன்னா என்னுடைய ஞான தகப்பன், என்னுடைய ஞான குரு பாலகுமாரன் சார்ட்டேருந்து அப்படி எனக்கு ஒரு சர்டிபிகேட் கிடைச்சது. என் பூர்வ ஜென்ம புண்ணியம் பாக்கியம். எதுக்கு இதை நான் சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னாக்க, த நம்முடைய தலையெழுத்து இதாங்க. என்னங்க செய்யறது, நம்ம தலையெழுத்து இப்படிதான் அப்படின்னு சொல்லாதவங்களே கிடையாது.
ஆனா தலையெழுத்தை நம்ம பார்த்துருக்கோமா? கிடையாது. பிரம்மா இப்படி எழுதிட்டாங்க, படைக்கும் போதே நீ இப்படி தாண்டா, நீ வந்து காசுக்காக லோல் போடணும், அவமானம் பட்டு சாகணும், மரியாதை இருக்காது, சொந்தக்காரன் மரிய மரியாதை மதிக்க மாட்டான், கூட பார்க்குற வேலை பார்க்குற ஆஃபீஸ்லேயே உன்னைய கா கழுத்து இருக்கிறதுக்கு பார்ப்பானுங்க, இப்படிலாம் எழுதிட்டாங்க க தலையில அப்படின்னு சொல்லாதவங்களே கிடையாதுங்க. ஆனால் அப்படியான தலையெழுத்தை கூட அப்படியா மாத்திட்டானா, ரொம்ப கஷ்டப்படுறியா, ஓ கடவுளை நல்லா கும்பிடுறியா, உண்மையா இருக்கியா, ஒழுக்கமா இருக்கியா, ஹானஸ்டா இருக்கியா, சக மனிதர்கள்கிட்ட நேர்மையா இருக்கியா, வா வா ஆ நெத்தியை காமி அப்படின்னு சொல்லி எழுதிய தலையெழுத்தையே திருப்பி திருத்தி சீர்படுத்தி எழுதக்கூடிய திருத்தலமாக போற்றப்படுவதுதான் திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் கோவில். எங்கெங்க இருக்கு திருப்பட்டூர் அப்படின்னா, திருச்சியிலிருந்து பெரம்பலூர் வர வழியில, அதாவது திருச்சியிலிருந்து சென்னைக்கு வர வழியில இருபத்தி எட்டாவது கிலோமீட்டர்ல சிறுகனூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த சிறுகனூர்லேருந்து கிளை பிரிந்து செல்லக்கூடிய சாலையில போனாக்க ஐந்தாவது கிலோமீட்டர்ல திருப்பட்டூர் அப்படிங்கிற கோவில் ஊருக்கு நடுவே பிரம்மாண்டமாக காட்சி தருகிறது. இன்னைக்கு அந்த கோவில்ல திருப்பணிகள் நடந்து கும்பாபிஷேகத்துக்கு கனஜோராக கோயில் தயாராகிட்டு இருக்கு. எங்கேயுமே பிரம்மாவுக்கு சந்நிதி கிடையாது. ஏன்? பொய் சொன்ன வாய்க்கு போஜனம் கிடைக்காதுங்கிறது நமக்கான பழமொழி. பொய் சொன்ன வாய்க்கு கோயில்ல சந்நிதி கிடையாதுன்னு சொல்றது சிவமொழி. ஏன்னா அவர் அடியை கண்டேன் முடியை கண்டேன் அப்படின்னு சொல்லும் போது பொய் சொல்லிட்டார். நான் பார்த்தேயா, பார்த்ததுக்கு சாட்சி இந்த தாழம்பூயா அப்படின்னு தானும் பொய் சொல்லி பொய் சாட்சி சொல்வதற்காக தாழம்பூவையும் கூட்டு வந்துட்டார் பிரம்மா. அதனாலதான் தாழம்பூவுக்கு கோயில்களில் மரியாதை செலுத்துவதற்கு, பக்தி செலுத்துவதற்கு தாழம்பூவை நாம பயன்படுத்துறது இல்லை அப்படின்னும், பிரம்மாவுக்கு அதனாலதான் சந்நிதியே இல்லை அப்படின்னும் புராணங்கள் சொல்லுது. புராணங்கள் சொல்றது ஒரு பக்கம் இருக்க, இந்த பிரம்மா கோவில் அப்படின்னே இன்னைக்கு சொல்லப்படுற திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் கோவில்ல பிரம்மாவுக்கு ஒரு பிரம்மாண்டமான சந்நிதி இருக்கு. பத்மபீடத்துல அட்டகாசமா அமர்ந்து காட்சி தருகிறார். பத்மபீடம்னா என்ன? பத்மம்னா தாமரை. தாமரை பீடத்தில் அமர்ந்தபடி, தாமரை மேல அமர்ந்திருக்கிறவள்லாம் யாரு? யாரு? கல்வியை தருபவள், ஞானத்தை தருபவள், யோகத்தை தருபவள், அறிவை தருபவள், ஞான சூனியம்னு பேரெடுக்காம நம்மளை ஞானத்தை கொடுத்து காபந்து செய்பவள். அந்த சரஸ்வதி தேவியினுடைய ஹஸ்பண்ட் அவர் தானே பிரம்மா. அந்த மிஸ்டர் பிரம்மாவை, திருவாளர் பிரம்மாவை நாம வணங்குவதற்கு ஒரு இடம், அதுதான் திருப்பட்டூர். அந்த திருப்பட்டூருக்கு போனாக்க நமக்கு தலையெழுத்து சீராகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லப்பட்டிருக்கு? யார் சொல்றா இத? பிரம்மாவுக்கு ஒரு சாபம் ஏற்பட்டுச்சு.
பிரம்மா அகங்காரம், உனக்கும் அதே தலை எனக்கும் அதே தலை, அப்புறம் என்ன நீயும் தலை நானும் தலை அப்படின்னு சிவன்கிட்ட பிரம்மா சொல்ல, அந்த ஆணவத்தை அழிப்பதற்காக பிரம்மாவுடைய ஒரு தலையை கொய்தார் சிவன். அது மட்டும் இல்லை, போதும் போதும் நீ படைச்சதெல்லாம் போதும், உன்னை ரிசைன் பண்றேன், இந்த ஜாப்லேருந்து உன்னை நான் தூக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு படைப்பு தொழிலை வாங்கிக்கிறார். படைப்பு தொழிலை வாங்கிட்டதுனால இந்த பிரபஞ்சம் ஜனனமும் இல்லாமல் மரணமும் இல்லாமல் ஒரு பேரவஸ்தப்படுது. அப்பதான் மரம் மண்டையில உரைக்குது. யாருக்கு? பிரம்மாவுக்கு. இழந்து போன தலையும் போச்சு, இருக்கிற மண்டையில இருக்கிற மூளையை கொண்டு யோசிக்கிறாரு. கர்வம் கூடாதுங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன், ஆணவம் அழிவுக்கு சத்ரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன், அதனால என்னை மன்னிச்சிருப்பா, சாரி அப்படின்னு கேட்கிறார் சிவன். சரி, அதுக்காக கடும் தவம் இருக்கிறார். எப்படி தவம் இருக்கிறார்? பனிரெண்டு கோவில்ல இருக்கிற சிவனையும் அங்க வரவழைச்சு விரதம் இருக்கிறார், நோன்பு இருக்கிறார், தவம் இருக்கிறார். ஏங்க பாவங்க, கடுமையா தவம் இருக்கார் பிரம்மா, படைப்பு தொழில் அவர்கிட்ட கொடுத்துருங்க, இந்த பிரபஞ்சம் நல்லபடியா இருக்கணும்ல அப்படின்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்றாங்க பார்வதி தேவி பிரம்மாவுக்காக. அதனால அம்பாளுடைய திருநாமம் பிரம்ம சம்பத் கௌரி அப்படின்ற பேர். சரி, சிவன் சரி சரி இந்தா உன்னுடைய வேலையை திரும்ப கண்டினியூ பண்ணு அப்படின்னு சொல்றாரு. அப்படி அந்த வேலையை, பிரபஞ்சத்தினுடைய வேலையை, படைப்பாற்றலை, படைப்பு தொழிலை கண்டினியூ பண்றாரு. அப்படி கண்டினியூ பண்ணும்போது சிவன் சொல்றார், ஒரு ஆப்ஷன், ஒரு நிபந்தனை, ஒரு உத்தரவு அப்படிங்கிறார். என்ன செய்யணும்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறாரு. இங்கே இங்கே என்னை தேடி, என்னுடைய அருளை தேடி வருகின்ற பக்தர்களுக்கு விதி இருப்பின் விதி கூட்டி அருளுக, தலையெழுத்தை திருத்தி அருளுக அப்படின்னு சிவன் சொல்றாரு. அப்படியே ஆகட்டும் அப்படின்னு பிரம்மா சொல்றாரு. அதனால அங்க பிரம்மா சந்நிதி கொண்டிருக்கிறார். அதனால அங்க இதெல்லாம் தெரிஞ்சு வராங்களோ தெரியாம வராங்களோ, திருப்பட்டூருக்கு போனாக்கா ஒரு திருப்பம் கிடைச்சிருச்சுங்க, திருப்பட்டூர் போனாக்கா வாழ்க்கையில நல்ல நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுதுங்கன்னு பக்தர்கள் இன்னைக்கெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறதுக்கு காரணம் விதி இருப்பின் விதி கூட்டி அருளுக அப்படின்னு சிவன் சொன்ன அந்த உத்தரவு. வந்துட்டான், ஏதோ தப்பு பண்ணிட்டான் வாழ்க்கையில, ஏதோ முன் ஜென்மத்துல தப்பு பண்ணிட்டான், அவஸ்தைப்படுறான், சரி சரி இனிமே அந்த அவஸ்தைகளிலிருந்து நீ சீக்கிரமா தப்பிச்சிருவ அப்படின்னு சொல்லி பிரம்மா அங்க அருள் புரிகிறார். குருவாக இருந்து பிரம்மா அருள் புரிகின்ற அந்த இடம் திருப்பிடவூர், திருப்படையூர், திருப்பட்டூர் அப்படின்னு எல்லாம் சொல்லப்படுது. அப்பேற்பட்ட அந்த புண்ணிய ஸ்தலத்துக்கு நீங்கள் உங்களுடைய நட்சத்திர நாளில் சென்று, நீங்க ரோகிணி நட்சத்திரமா, நீங்க சுவாதி நட்சத்திரமா, எந்த நட்சத்திரமோ அந்த நட்சத்திர நாளில் சென்று வணங்கினாலும் சிறப்பு. ஞாயிற்றுக்கிழமை ஆதித்ய பலம் நிறைந்திருக்கிற, சூரிய பலம் நிறைந்திருக்கிற அந்த நாளில் சென்று வணங்கினாலும் உங்களுக்கு எண்ணற்ற பலன்கள் கிடைக்கும். குரு வாரம் அப்படின்னு சொல்லப்படுகிற வியாழக்கிழமைக்கு போய் நீங்க தரிசனம் பண்ணினாலும் நல்ல பலன்களை காணலாம். அதே போல உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு அங்கே சென்று பிரம்மாவுடைய திருப்பாதங்களில் வைத்து வேண்டிக் கொண்டு வந்தாலும் உங்கள் வாழ்க்கை வளம் பெறும், நலம் பெறும், பலம் பெறும், உரம் பெறும். இதுல எந்த மாற்றமுமே இல்லை. குரு பிரம்மாவே சரணம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் அவர்களுடைய திருவடி சரணம். நமஸ்காரம்.